இதுக்கெல்லாம் தலங்கக்கூடாது, இதுக்கெல்லாம் கோழைத்தனம் ஆயிடக்கூடாது. என்னடா இப்படி பெருநாள் கொண்டாட முடியலன்னு சங்கடப்படக்கூடாது, சந்தோஷப்படணும். இன்னும் வாடா, அதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கிறோம். நீ எவ்வளவு பிரச்சனை உண்டாக்குறே உண்டாக்கு, எதிர்கொள்ள நாங்க தயாரா இருக்கிறோம். இதனால எங்களுடைய சந்தோஷம் கடுகளவும் குறையாது. இந்த மகிழ்ச்சியா கொண்டாடுகிறோம். யாரா பழைய சட்டை போட்டு வந்திருக்கீங்களா? எல்லாம் நீட்டா தான் உட்கார்ந்துருக்கிறீங்க. என்ன பாச்சிச்சு? நீ அறுக்கணும் அறுக்காம இருப்போமா? அட நீ தடைய போட்டாலும் ரோட்ல போட்டு இருப்போம் நாங்க. நீ தடை போட்டீங்கன்னா அங்கதான் போய் அறுக்கணும், இங்க இருக்கிறாங்கன்னு சொல்றீங்கள, மூணு ரோட்ல போட்டு அறுப்போம். என்ன செய்வ நீ? தடை போட்டு பாரு என்கிற அளவில் நம்ம உறுதியாக இருக்க வேண்டுமே தவிர இதற்கெல்லாம் அஞ்சு பின்வாங்கிலாம் ஓடக்கூடாது, தளர்ந்துடவும் கூடாது, சோர்வடையவும் கூடாது. அல்ல அப்படித்தான் சொல்றேன். தஸ்பிரு, இதை நீங்கள் சகித்துக் கொண்டீர்களே ஆனால், தத்தகு, அல்லாஹ்வை அஞ்சு நீங்கள் சகித்துக் கொண்டீர்களே ஆனால், இன்னதாலிக மின் அஸ்மில் உமூர், இதுதான் காரியங்களில் மகா உறுதி படைத்த காரியம்.